ஜனாதிபதி போட்ட உத்தரவு எதிரொலி! உச்சநீதிமன்றத்திற்கு போனா பயந்துருவோமா? மு.க.ஸ்டாலினுக்கு மீண்டும் தண்ணி காட்டும் ஆளுநர் ரவி. மூன்று ஆண்டுகளாக கிடப்பில் கிடக்கும் முக்கிய மசோதா. வணக்கம் நண்பர்களே. தமிழக ஆளுநர் ரவிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் இடையே பல்கலைக்கழகம் குறித்த பல்வேறு மசோதாக்கள் சம்பந்தமாக தொடர்ந்து மோதல் வெடித்து வந்தது. குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரையில் ஆளுநர் ரவி பல்கலைக்கழகங்களின் வேந்தராக இருப்பதால் அந்த பதவியை தான் தட்டி பறித்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டே இதுபோன்ற வேலைகளை செய்து வந்தார். ஆனால் ஆளுநர் ரவி அதற்கு இடம் கொடுக்கவில்லை. இதன் காரணமாக மாநில அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் கிடப்பில் போட்டு வந்தார். இந்த நிலையில்தான் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார் மு க ஸ்டாலின். இதுகுறித்த விசாரணை ஆண்டு கணக்கில் நடைபெற்று வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காத மசோதாக்கள் உச்சநீதிமன்றமே தங்களது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் கொடுத்தது. அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் ஒரே மாதத்தில் ஆளுநர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும், அதை ஜனாதிபதிக்கு அனுப்பிவிட்டால் அவர் மூன்றே மாதத்தில் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு கெடு விதித்தது. இதுதான் கடந்த சில மாதங்களாகவே இந்திய அரசியலில் பெரும் புயலை உருவாக்கி வருகிறது. அதோடு மு க ஸ்டாலினை பொறுத்தவரை தான் உச்சநீதிமன்றம் சென்று தனக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லிவிட்டதால் இனிமேல் எப்படிப்பட்ட மசோதாவை ஆளுநருக்கு அனுப்பினாலும் அதற்கு உடனே ஒப்புதல் கொடுத்து விடுவார் என்றுதான் நினைத்திருந்தார். ஆனால் இப்போது பார்த்தால் சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவை ஆளுநர் ரவி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இப்போது வரை கிடப்பில் போட்டு வருவதாக அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழக பட்ஜெட்டை அறிவித்த போது சென்னையில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமும் நிறைவேற்றினோம். அதில் தமிழ்நாட்டில் ஒரு சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும், அதற்கான நிர்வாக அலுவலகம் அமைக்க இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதோடு மாதவரம் பால் பண்ணைக்கு சொந்தமான இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலமும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லி அந்த மசோதாவை ஆளுநர் ரவிக்கு அனுப்பி வைத்திருந்தோம். ஆனால் அதை அடுத்து ஒரு மாதம் கழித்து அதை தமிழக அரசுக்கு அவர் திருப்பி அனுப்பிவிட்டார். அதோடு சில காரணங்களையும் அவர் கேட்டிருந்தார். பின்னர் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து அதற்கான விளக்கமும் கொடுத்திருந்தோம். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பரில் மீண்டும் அந்த சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவை திருத்தம் செய்ய வேண்டும் என்று அவர் அனுப்பி வைத்தார். அதையடுத்து தமிழக அரசு சார்பில் அவர் கேட்டிருந்த திருத்தங்களை செய்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மீண்டும் ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் இந்த திருத்தம் செய்யப்பட்ட மசோதாவையும் நான்கு மாதங்கள் கிடப்பில் போட்டுவிட்டு கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி மீண்டும் தமிழக அரசுக்கே அனுப்பியிருக்கிறார் ஆளுநர். அதோடு இன்னும் நான்கு திருத்தங்களை செய்ய வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இதனால் அந்த மசோதா மறுபடியும் சட்ட வல்லுநர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார் அமைச்சர் மா சுப்பிரமணியம்.
அந்த வகையில் தமிழக அரசை பொறுத்தவரை தங்கள் பல்கலைக்கழக வேந்தர் சம்பந்தமான மசோதாவை ஆளுநர் ரவி கிடப்பில் போட்டதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தால் இனிமேல் தாங்கள் அனுப்பும் எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் அவர் எதிர்கேள்வி கேட்காமல் கையெழுத்து போட்டு அனுப்புவார் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் அவரோ திமுக அனுப்பிய இந்த சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவை ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு அனுப்பியிருக்கிறார். அவர்தான் இந்த மசோதாவில் பல குளறுபடிகள் இருப்பதாக சொல்லி கிடப்பில் போடுமாறு கூறிவிட்டாராம். அதன் காரணமாகவே நான்கு மாதங்கள் கழித்து மீண்டும் தமிழக அரசுக்கு அந்த மசோதாவை ஆளுநர் ரவி அனுப்பியுள்ளாராம். ஆனால் இந்த விவகாரத்தின் பின்னால் ஜனாதிபதி மாளிகை இருக்கிறது என்பதை திமுக தரப்பு புரிந்து கொண்டதாம். அதன் காரணமாகவே ஏற்கனவே ஜனாதிபதி draupadi murmu உச்சநீதிமன்றத்திற்கு பதினான்கு கேள்விகள் கேட்டுள்ள விவகாரத்தில் ஐந்து நீதிபதிகளால் திமுகவுக்கு அளித்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்வது குறித்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் மீண்டும் இன்னொரு மசோதா வழக்கை கொண்டு சென்றால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தங்களை நோக்கி சீறி பாய்ந்து விடுவார்கள் என்பதனால்தான் இதுகுறித்து வெளியில் சொல்லாமல் திமுக அடக்கி வாசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதோடு இன்னொரு பக்கம் மத்திய அரசும் மசோதாக்களுக்கு ஜனாதிபதி ஆளுநரின் அனுமதி இல்லாமல் உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்ததற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த விவகாரமே தற்போது உச்சநீதிமன்றத்தில் கடுமையான விவாதத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில் ஒருவேளை தங்களுக்கு சாதகமாக கொடுத்த தீர்ப்பை நீதிபதிகள் மறுபரிசீலனை செய்து விடுவார்களோ என்றும் மு.க.ஸ்டாலின் கடும் கலவரத்தில் இருந்து வருகிறார். அதனால்தான் மீண்டும் இன்னொரு மசோதா குறித்து ஆளுநர் ரவிக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு செல்ல வேண்டாம் என்று அவர் அடக்கி வாசித்து வருவதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, ஸ்ரீராமர் கெட்டப்பில் nayinar nagendran பரபரப்பை ஏற்படுத்திய பாஜக தொண்டர்கள். நெல்லையில் நேற்று முன்தினம் பாஜக சார்பில் பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர் அமித்ஷா, அண்ணாமலை, நயினார் உள்ளிட்ட பல பாஜகவினர் கலந்து கொண்டார்கள். மேலும் அமித்ஷா விமான நிலையத்திலிருந்து இறங்கி காரில் வரும் வழியில் பிரம்மாண்டமான பேனர்கள், வளைவுகள் வைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒன்றில் பகவான் ஸ்ரீராமர் கெட்டப்பில் nayinar nagendran இருப்பது போன்று வெளியிடப்பட்டிருந்தது. இதற்கு சோசியல் மீடியாவில் எதிர்ப்புகளும் எழத் தொடங்கியது. இந்த நிலையில் nayinar nagendran அது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டுள்ளார். அதில், பகவான் ஸ்ரீராமருடன் என்னை ஒப்பிட்டு பதாகைகள் வைத்திருப்பதை பார்த்து வேதனை அடைந்தேன். மனித சக்தியை இறை சக்தியோடு ஒருபோதும் ஒப்பிடக்கூடாது. சேது சமுத்திர திட்ட விவகாரத்தில் ராமர் குறித்து தவறான முறையில் பேச்சுக்கள் எழுந்தபோது அதற்கு சட்டமன்றத்தில் நான் எதிர்ப்பு தெரிவித்தேன். அப்படி இருக்கும்போது என்னையே ஸ்ரீராமபிரான் போன்று சித்தரித்து பேனர் வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுபோன்ற வேலைகளை தாமரை சொந்தங்கள் இனிமேல் ஒருபோதும் செய்யக்கூடாது என்று அவர் அந்த பதிவில் கேட்டுக்கொண்டுள்ளார். அடுத்த செய்தி, உலக ஐயப்பன் சங்கம மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்டாலினுக்கு அழைப்பா? பொங்கி எழுந்த கேரள பாஜக தலைவர். தமிழகத்தில் உள்ள முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கிறிஸ்துவ முஸ்லிம்கள் அபிமானியாகவும் இந்துக்களின் எதிரியாகவும் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார். அதனால்தான் துணை முதலமைச்சரான உதயநிதி இந்து சனாதனத்துக்கு எதிராக ரொம்ப ஆவேசமாக பேசினார்.
அதோடு இவர்கள் அப்பா மகன் இருவருமே கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு ஃபாதரியர்களுக்கு கேக் ஊட்டுவார்கள். அதேபோல் நோன்பு கஞ்சி குடிப்பார்கள். ஆனால் இந்து மதத்தை மட்டும் இழிவுபடுத்துவார்கள். குறிப்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு அரசு சார்பாக பழனியில் நடத்தப்பட்ட முத்தமிழ் முருகன் மாநாட்டில் கூட இவர் பங்கேற்கவில்லை. அப்படி பங்கேற்றால் கிறிஸ்துவ முஸ்லிம்கள் தனக்கு எதிராகி விடுவார்கள் என்பதற்காக அதிலும் அரசியல் செய்தார் மு க ஸ்டாலின். இப்படிப்பட்ட மு க ஸ்டாலினை கேரளாவில் அடுத்த மாதம் நடைபெறும் உலக ஐயப்பன் சங்கமம் மாநாட்டிற்கு கலந்து கொள்ள கேரள அமைச்சர் பாசவன் என்பவர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து அழைத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கு கேரள பாஜகவின் மாநில தலைவர் சந்திரசேகர் கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சனாதன தர்மத்துக்கு எதிரியான தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயப்பன் சங்கமம் மாநாட்டில் பங்கேற்பது இந்துக்களை அவமதிக்கும் செயலாகும். அதோடு பினராயி விஜயன் சபரிமலை பாரம்பரியத்தையும் ஐயப்ப பக்தர்களையும் அவமதித்தவர். ஆனால் தேர்தல் வரப்போகிறது என்பதால் தன்னை ஐயப்பன் பக்தர் போன்று காட்டிக் கொள்கிறார். அதற்காக காலம் காலமாக இந்துக்களை எதிர்க்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் அவர் கூட்டணி சேர்க்கிறார். இப்படி இந்துக்களின் நம்பிக்கையை அவமதித்துவிட்டு தேர்தல் வருகிறது என்றதும் ஓட்டு வங்கிக்காக இவர்கள் நாடகம் போடுகிறார்கள். காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற இந்தி கூட்டணி கட்சிகள் சபரிமலையில் நடத்தும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது ஹிட்லர் யூதர்களை கொண்டாடுவது போன்றதாகும். அதேபோல் ஒசாமா பின்லேடன் சமாதானத்தின் தூதராக மாறுவது போலாகும். ஆனால் இவர்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக இப்படி நாடகமாடுவதை நம்புவதற்கு இந்துக்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை என்று கூறியுள்ளார் கேரள பாஜக தலைவர் சந்திரசேகர்.
கைது செய்யப்பட்டால் பிரதமருக்கு விதிவிலக்கு கிடையாது, மத்திய அமைச்சர் வெளியிட்ட தகவல். பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் என குற்ற வழக்கில் யார் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்தாலும் முப்பத்தி ஓராவது நாளில் அவர்களது பதவி பறிக்கப்படும் என்று ஒரு சட்டத்தை மத்திய அரசு மக்களவையில் தாக்கல் செய்தது. ஆனால் இதை எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், எதிர்க்கட்சித் தலைவர் rakhul gandhiயின் செயல்பாடுகள் மோசமான முறையில் இருந்து வருகிறது. அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா இடதுசாரி அமைப்புகள் மற்றும் காலிஸ்தான் பயங்கரவாதிகள் இந்தியாவுக்கு எதிராக சதி செய்கிறார்கள். ஆனால் rakhul gandhi அவர்களுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு இந்திய நாட்டை பலவீனப்படுத்த நினைக்கிறார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் நீதித்துறை மற்றும் தேர்தல் கமிஷனையும் பலவீனப்படுத்தும் வகையில் அவர் செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக பிரதமரை விமர்சித்ததோடு மட்டுமின்றி ரபேல் குறித்தும் முட்டாள்தனமாக பேசினார். அதோடு சீனா நமது நிலத்தை ஆக்கிரமித்ததாக கூறினார். இதற்கு உச்சநீதிமன்றமே rakhul gandhiயை கடுமையாக எச்சரித்தது என்று கூறியுள்ள மத்திய அமைச்சர், குற்ற வழக்குகளில் ஈடுபட்டவர்கள் முப்பது நாட்களில் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சட்ட மசோதாவை எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறார்கள். அதோடு இதில் பிரதமர் மோடியும் விதிவிலக்கல்ல. பிரதமரை விலக்கி வைக்க அமைச்சரவை கூட்டத்தில் பரிந்துரைத்த போது பிரதமர் மோடி அதை ஏற்க மறுத்துவிட்டார்.
சட்டம் என்று வந்தால் எல்லோருக்குமே சரி சமமாக இருக்க வேண்டும். நானே குற்றம் செய்தாலும் எனது பதவியை பறிக்க வேண்டும் என்று அவர் நேர்மையான முறையில் கூறிவிட்டார். அந்த அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்தை எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பது குற்ற வழக்குகளில் இருந்து தங்களையும் தங்களது பதவியையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் எடுக்கும் முயற்சியாகவே உள்ளது. இதை ஒருபோதும் மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளாது என்றும் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்திருக்கிறார்.